கோவை பி கலை அறிவியல் கல்லூரியில் இந்திய பொருளாதாரம் சுயசார்புக்கான நோக்கம் குறித்த கருத்தரங்கு மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுத்துறை துவக்க விழா கோவை பி கலை அறிவியல் கல்லூரியில் இந்திய பொருளாதாரம் சுயசார்புக்கான நோக்கம் குறித்த கருத்தரங்கு மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுத்துறை துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள பொதியை அரங்கில் நடைபெற்றது கோவை சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுத்துறை நிறுவனர் டாக்டர் ஆர் கே கோவிந்தராஜன் அனைவரையும் வரவேற்றார் கல்லூரி முதல்வர் பிருந்தா தலைமை வகித்து வாழ்த்துரை வழங்கினார் ரூட்ஸ் நிறுவனத்தின் மனிதவளத்துறை இயக்குனர் டாக்டர் கவிதாசன் துவக்க உரை ஆற்றினார் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சுற்றுச்சூழல் மற்றும் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் டாக்டர் டி சுரேஷ்குமார் சிறப்புரை ஆற்றினார் சுற்றுச்சூழல் செயல்பாட்டாளர் ஓசை காளிதாசன் சிறப்புரை ஆற்றினார் இறுதியில் பொருளாதாரத்துறை துறை தலைவர் ரவிக்குமார் நன்றியுரை வழங்கினார் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் இதை பாரதி எண்ணி என்னும் பெரும் நாடு காயும் கிழங்கும் கணக்கின்றி தரும் நாடு நித்தம் கணக்கின்றி தரும் நாடு எங்கள் தந்தையர் என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறகு மூச்சினிலே என்று சொன்னார் இரண்டாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்ம நாடு பொருளாதாரத்தில் சிறந்த ஒரு பூமியில் இருக்கக்கூடிய சொர்க்கமாக இது கருதும் இங்கிருக்கிற செல்வங்களை அள்ளி செல்லத்தான் வந்தார்கள் அத்தனையும் வெள்ளி சென்றார்

And the young budding researchers definitely will be benefited out of it, as he promised. Now he said we will ensure.